அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது Tamilan twenty four தொலைக்காட்சியின் dubai seithikal. இன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. முதலில் தலைப்புச் செய்திகள். அபுதாபி சிட்டிக்குள் போக்குவரத்து நெரிசலை எளிதாக்க பார்க் அண்ட் ரைட் எனும் இலவச பேருந்து சேவை அறிமுகம். புர்ஜ் கலிஃபா புத்தாண்டு கொண்டாட்டம், ஆர்டிஏ மேற்கொள்கின்ற போக்குவரத்து மாற்றங்கள். இனி விரிவான செய்திகள். அபுதாபி சிட்டிக்குள் போக்குவரத்து நெரிசலை எளிதாக்க பார்க் அண்ட் ரைட் எனும் இலவச பேருந்து சேவை அறிமுகம். அபுதாபியில் உள்ள நகராட்சி மற்றும் போக்குவரத்து துறையின் ஒருங்கிணைந்த போக்குவரத்து மையம் பொதுமக்களுக்கு ஒரு புதிய பார்க் அண்ட் ரைட் எனும் புதிய இலவச பயண சேவையை அறிமுகம் செய்யவுள்ளது. இந்த புதிய சேவை தனிநபர்கள் தங்களுடைய வாகனங்களை அபுதாபி தீவின் புறநகரில் உள்ள பிரத்யேக வாகன நிறுத்துமிடங்களில் நிறுத்தவும், பொது பேருந்துகளை பயன்படுத்தி அபுதாபி நகரத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு இலவசமாக பயணிக்கவும் அனுமதிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பார்க் அண்ட் ரைட் சேவையை வருகின்ற புதன்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி முதல் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்றும் ஐடிசி அறிவித்துள்ளது. இந்த புதிய சேவையானது டார்ப் என்கின்ற அபுதாபி டால்கேட் சிஸ்டம் வருகின்ற ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட இருப்பதை முன்னிட்டு பொதுமக்களின் பயண விருப்பங்களை வேறுபடுத்துதல், மாற்று போக்குவரத்து வழிகள் வழங்குதல், போக்குவரத்து நெரிசலின் மேன்மையை மேம்படுத்தல் மற்றும் அபுதாபி தீவுக்குள் பயன்படுத்தப்படுகின்ற வாகனங்களின் எண்ணிக்கையை குறைத்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும், இதன் விளைவாக அபுதாபி சிட்டிக்குள் பார்க்கிங் தேவையை குறைக்கவும் வழிவகுக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த இலவச பயண சேவைக்கு ஏதுவாக அபுதாபி தீவியை சுற்றியுள்ள பகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கின்ற கார் பார்க்கிங் மற்றும் பஸ் புறப்படும் இடங்களுக்கு ஐடிசி இலவச பேருந்து சேவையை இயக்க உள்ளது. குறிப்பாக முசாபாவிற்கு அருகாமையில் இருக்கின்ற முகமது பின் ஷாயித் நகரத்தில் ஐநூறு பார்க்கிங் இடங்களும் அதே போன்று அல் ஜஹாமாவில் பார்க்கிங் இடங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பார்க் அண்ட் ரைட் சேவைக்காக நூற்றி நான்கு மற்றும் நானூற்றி பதினொன்று என்ற எண்களை கொண்ட இரண்டு பேருந்துகள் இலவச சேவைகளை வழங்க உள்ளது. இதில் முதலாவது நூற்றி நான்கு என்ற எண் கொண்ட பேருந்து முகமது பின் ஷாயித் நகரத்தில் அல் ஹோவைம் தெருவில் இருந்து சுல்தான் பின் சயீத் அல் நஹ்யான் தெருவில் உள்ள அபுதாபி பெரிய பேருந்து நிலையம், ஹஸ்ஸா பின் சயீத் தெருவில் உள்ள அல் வஹ்தா மால், ஷேக் ரஷீத் பின் சயீத் தெருவில் உள்ள எட்டிசலாட் கட்டிடம் மற்றும் ஷேக் ரஷீத் பின் ஷாயித் தெரு மற்றும் கலீஃபா வீதிக்கு இடையிலான சந்திப்பில் அமைந்துள்ள கசர் அல் ஹாஸ்தான் உள்ளிட்ட இடங்களுக்கு செல்லும். இந்த பேருந்தின் பயண நேரம் ஐம்பது நிமிடங்கள் ஆகும். அதேபோன்று நானூற்று பதினொன்று என்ற எண் கொண்ட பேருந்து ஜஹாமா எஃப் ஒன் இடத்திலிருந்து சுல்தான் பின் சயீத் அல் நஹ்யான் தெருவில் உள்ள அபுதாபி பெரிய பேருந்து நிலையம், அல் தனாவில் உள்ள சுல்தான் பின் ஷாயித் தெருவில் இருக்கின்ற மரியம் பின் ஷாயித் மசூதி பார்க்கிங், அதே பகுதியில் அபுதாபி மத்திய தபால் நிலைய நிறுத்துமிடங்கள் மற்றும் அல் தனாவில் உள்ள ஷேக் கலிஃபா மற்றும் சுல்தான் பின் சயீத் தெருவுக்கு இடையேயான சந்திப்பு ஆகிய இடங்களுக்கு செல்லும். இந்த பேருந்தின் பயண நேரம் ஐம்பது நிமிடங்கள் ஆகும். இந்த பிரத்யேக இலவச சேவைகள் சனிக்கிழமை முதல் வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை செயல்படும். போக்குவரத்து நெரிசல் அதிகமான நேரங்களில், அதாவது காலையில் ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரையிலும், அதே போன்று மாலையில் நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் இருபது நிமிட இடைவெளியில் பேருந்து சேவை இயக்கப்படும். போக்குவரத்து நெரிசல் அதிகமில்லாத நேரங்களில் அறுபது நிமிடங்களுக்கு ஒரு முறை இந்த இலவச பேருந்துகள் இயக்கப்படும். இதன் அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் ஐம்பத்தி எட்டு முறை இவ்விரண்டு பேருந்துகள் இந்த பார்க் அண்ட் ரைடு சேவையில் இயங்கும். இந்த பேருந்துகளில் உடல் ரீதியாக சமூக இடைவெளியை பின்பற்றுவதன் அடிப்படையில் ஒவ்வொரு பேருந்தில் இருபத்தி நான்கு இருக்கைகள் மட்டுமே பயன்பாட்டில் இருக்கும். இந்த இலவச பேருந்தில் பயணிக்க ஒரு சேவை அட்டையும் மேலே குறிப்பிடப்பட்டிருந்த பிரத்யேக கார் பார்க்கிங் இடங்களில் வழங்கப்படும். ஒரு சேவை அட்டையின் மூலம் ஒரு வாகனத்துக்கு ஓட்டுநர் மற்றும் இரண்டு பயணிகள் என்ற அடிப்படையில் அதிகபட்சமாக மூன்று நபர்கள் பேருந்துகளில் பயணிக்கலாம். இந்த சேவை அட்டை ஒரு நாளுக்கு மட்டுமே செல்லுபடியாகும். மேலும் ஒரே நாளில் இந்த சேவை அட்டையை பயன்படுத்தி அபுதாபி சிட்டிக்குள் பல முறை பயணிக்கலாம். இந்த சேவை அட்டை இல்லாமல் பயணம் செய்தால் இருநூறு திர்ஹம் அபராதம் விதிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. புர்ஜ் கலிஃபா புத்தாண்டு கொண்டாட்டம், ஆர்டிஏ மேற்கொள்கின்ற போக்குவரத்து மாற்றங்கள், பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்த விரிவான தகவல். உலகில் மிக உயர்ந்த கட்டிடமான துபாய் புர்ஜ் கலிஃபாவில் புத்தாண்டு தினத்தையொட்டி சிறப்பு வான வேடிக்கை நிகழ்ச்சி நடைபெற உள்ளன. ஒவ்வொரு வருடமும் புர்ஜ் கலிஃபாவில் புத்தாண்டு தின வான வேடிக்கை நடைபெறுவதை காண புர்ஜ் கலிஃபாவை சுற்றியுள்ள பகுதிகள் அனைத்திலும் மக்கள் கூட்டம் அலைமோதும். இந்த ஒவ்வொரு வருடமும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வண்ணம் அதன் அருகாமையில் உள்ள சாலைகள் மூடப்பட்டு காவல்துறையினரால் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அதேபோன்று இவ்வருடமும் குறிப்பிட்ட சாலைகள் தற்காலிகமாக மூடப்படும் என்று கோவிட் நைன்டீனுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பார்வையாளர்கள் அனைவரும் முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் புத்தாண்டு கண்காட்சி நிகழ்வுக்காக துபாய் டவுன் டவுன் துபாய் பகுதியைச் சுற்றி பொது சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான விரிவான திட்டத்தை அதிகாரிகள் ஏற்கனவே உருவாக்கியுள்ளனர். துபாய் காவல்துறை மற்றும் சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையம் புர்ஜ் கலிஃபாவை சுற்றியுள்ள பகுதிகளில் சுலபமான போக்குவரத்தை உறுதி செய்வதற்கான விரிவான போக்குவரத்து திட்டத்தையும் உருவாக்கியுள்ளது.
வாகன ஓட்டிகள், பாதசாரிகள் மற்றும் அனைத்து பயனர்களும் ஆர்டிஏ அறிவித்துள்ள வழிகாட்டுதல்களை பின்பற்ற அறிவுறுத்தப்படுகின்றார்கள். சாலை மூடல். டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி, அதாவது இன்று முதல் அல் அசாயல் சாலையானது மாலை நான்கு மணிக்கு மூடப்பட்டு பேருந்துகள் மற்றும் அவசரகால வாகனங்களுக்கு மட்டுமே திறந்திருக்கும் என்று Sheikh Mohammed bin Rashid Boulevard Street அங்கிருக்கும் பார்க்கிங் முடிந்தவுடன் மாலை நான்கு மணி முதல் மூடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் முகமது பின் ரஷீத் பெல்ட் மற்றும் பைனான்சியல் சென்டர் சாலையின் கீழ்த்தளம் மாலை நான்கு மணி முதல் மூடப்படும் என்றும் பைனான்சியல் சென்டர் சாலையில் மேல்தளம் இரவு ஒன்பது மணிக்கு மூடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆறு மணி முதல் தொடங்கி பிசினஸ் பே மற்றும் துபாய் உலக வர்த்தக மையம் சந்திப்புகளிலிருந்து முஸ்தக்பால் சாலை படிப்படியாக மூடப்படும் என்றும் இரவு எட்டு மணிக்கு அல் ஜுகுக் தெரு மூடப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஜுமேரா, அல் ஷஃபா மற்றும் பிசினஸ் பே ஆகிய இடங்களில் உள்ள துபாய் வாட்டர்கானல் பெடஸ்ட்ரியன் பிரிட்ஜ்களில் உள்ள லிப்ட் வியாழக்கிழமை முதல் மூடப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதிகாரிகள் வாகன ஓட்டிகளுக்கு பாதசாரி பகுதிகளைச் சுற்றி கூடுதல் எச்சரிக்கையுடன் வாகனங்களை ஓட்ட வேண்டும் என்றும் மேலும் நெரிசலை தவிர்ப்பதற்காக சாலைகள் மூடப்படுவதற்கு முன்பு தங்கள் பயணத்தை சீக்கிரம் தொடங்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வாகன ஓட்டுநர்கள் தங்களுடைய வாகனங்களை நிறுத்துவதற்கு எம்ஆர் பகுதி, துபாய் மாலில் ஜபேல் பார்க்கிங் பகுதி உட்பட பதினாறாயிரத்து எழுநூறு பார்க்கிங் இடங்கள் உள்ளன என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை